எம்ஜிஆருடைய தீவிர ரசிகன் நான்.
ராமன் தேடிய சீதை அது யாரோ எவரோ ராமன் தேடிய சீதை.
ஆனா இவருடைய தீவிர பக்தன், இவருடைய தீவிர விசுவாசி நான். இவர் கூட அவர் இருக்க காலங்களில் அவரை வெளியிலிருந்து தான் பார்த்துருக்கேன் எம்ஜிஆர். அவர் ரெண்டு பேரும் நண்பர்கள் தான். ஆனால் இவரோட இவர் கதை வசனத்தில் நடிச்சிருக்கேன், இவர் கூட உட்காந்து பேசியிருக்கேன், பழகியிருக்கேன். ஓ எம்ஜிஆர் அப்படின்னாரு என்னைய. சின்ன வகுத்த கலக்கி வச்சு எனக்கு. ஓ எம்ஜிஆரா? ஓ எம்ஜிஆர் படத்தை அந்த காஞ்சி தலைவர் வந்து மெப்ப அப்படித்தாயா புலிகேசியில் ஒரு பஞ்சாயத்து வந்துச்சு. அப்போ கூட அதில் புலிகேசி மன்னனா வருவார் எம்ஜிஆர். பண்ண முடியல, அப்புறம் அதை தூக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த மேட்ரு கண்டிப்பாக இந்த படம் ரிலீஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தைரியம் கொடுத்து ஒரு வாரத்தில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண வச்சது 23ஆம் புலிகேசி. இம்சையரசன் 23ஆம் புலிகேசியை ரிலீஸ் பண்ண வச்சது ஐயா டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் பண்ணலைன்னா அது மார்ச்சரிக்கு போயிருக்கும்.